அனைவருக்கும் வணக்கம். நாம் நீர் உணவை பயன்படுத்தி, நீர் உணவு முறையை பயன்படுத்தி நாம் பயிற்சி கொண்டு வருகிறோம். உணவு பழக்கத்தை விடுகின்ற தத்துவம் உலகத்துக்கு யாருக்கும் தெரிவிக்க வாய்ப்பில்லை. பக்தி மார்க்கத்தின் அடிப்படையில் செய்கின்ற பயிற்சி என்பது வேறு, அறிவை அடிப்படை கொண்டு சிந்தித்து செய்கின்ற பழக்கம் என்பது வேறு. நான் என்னுடைய எடையை ஏறத்தாழ எண்பது கிலோ இருந்த எடையை நான் படிப்படியாக ஐம்பத்தி எட்டிலிருந்து ஒன்பது கிலோ வரைக்கும் கொண்டு வந்தேன். பிறகு ஏதாவது நீர் பயிற்சி, திரவ திரவ பயிற்சி செய்தால் அது எப்பொருள் யார் யாரை கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. எப்பொருள் எத்தன்மையாயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. நாம் நீர் உணவு முறை பற்றி பேசிக்கொண்டு வருகிறோம். பரிணாமத்தின் எச்சமாக இருக்கிற சீரண நீரை கட்டுப்படுத்தினால் மட்டும்தான் நாம் நூறு ஆண்டுகளுக்கு குறைஞ்சபட்சம் நோய் இல்லாமல், நொடி இல்லாமல், மருத்துவ செலவு இல்லாமல் வாழ முடியும். நாம் சாப்பிடுகின்ற அனைத்து உணவுகளுமே மனதை அடிப்படையாக கொண்டு உடம்புக்கு போடுகிறோம். நான் விருப்பமான உணவுகள் தான் சாப்பிடுகிறோம். ருசியான ருசி என்ற அது மாயையை நாம் ருசி என்ற போலியை நாம் சிக்கிக் கொள்கிறோம். இனிப்பு, புளிப்பு, காரம், கசப்பு, உவர்வு, துவர்ப்பு, இது ஆறு வகையான ஒரு போலி உணர்வுகள். இனிப்பு சாப்பிட்டால் மனம் மகிழ்ச்சி, காரம் சாப்பிட்டால் காரம் மகிழ்ச்சி, உப்பு சாப்பிட்டால் உப்பு மகிழ்ச்சி, உவர்ப்பு, துவர்ப்பு, புளிப்பு இதெல்லாம் மனம் விரும்புகின்ற தன்மைகள். இந்த தன்மைகளை வைத்துக்கொண்டு நாம் ஆரோக்கியத்தை நாம் எடை போடுகிறோம். இது அடிப்படையில் தவறானது. இது வாய் ருசி என்பது இயற்கை நமக்கு கொடுத்த தண்டனை.
அந்த தண்டனையை கொடுத்து கொலையை நிறைவேற்றுகிறது. சிறுக சிறுக கொலை செய்கிறது. நமக்கு நாமே மருத்துவர் ஆக வேண்டும். நமக்கு நாமே மருத்துவர் ஆக முடியாது என்று சொன்னால் யாருமே மருத்துவராக முடியாது. ஒரு மனிதன் உணவு பழக்கத்தை கூட்டலாம், குறைக்கலாம். அது உலகத்தில் இருக்கிற அனைத்து அனைவருக்கும் பொருந்தும். ஒரு மனிதன் தனக்குத்தான நோயை குணமாக்கிக் கொள்ளுகின்ற தன்மை உடலுக்கு உண்டு. அப்படி என்றால் உலகத்தில் இருக்கிற அனைவருக்கும் உண்டு. ஒரு மனிதனுக்கு தனக்குத்தானே நோய் குணமாக்க முடியாது என்று சொன்னால் மருத்துவத்தினாலும் நோய் குணமாக்க முடியாது என்று பொருள். ஏன்னா அடிப்படையில் இங்கே ஜீரண நீரைத்தான் குறிக்கிறது. எந்த அளவுக்கு ஜீரண நீருக்கு வேலை கொடுக்காமல் இருக்கிறதோ அந்த அளவுக்கு நீங்கள் ஆரோக்கியத்தை பெற முடியும். இது பரிணாம அறிவியல். இந்தியாவில் உலகத்தில் நான் ஒருவன் மட்டும்தான் இந்த புத்தகத்தை வைத்து பாடம் நடத்துகிறேன். என்னை விட மிக நுட்பமான யோகிகளும் ஞானிகளும் இந்தியாவில் இருக்கிறார்கள். அவர்களெல்லாம் ஒரு குகைக்குள் சென்றால், ஒரு தியானத்தில் அமர்ந்தால் மாத கணக்கில் வெளியே வரமாட்டார்கள். ஆனால் அவையெல்லாம் மருத்துவத்துக்கு பயன்படுவதில்லை. இங்கே நோயற்ற வாழ்வு வாழ வேண்டும் என்ற எளிய சித்தாந்தத்தை அடிப்படையாக கொண்டு, எளிய தத்துவத்தை அடிப்படையாக கொண்டு, நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம், நோயற்ற வாழ்வு நான் வாழ வேண்டும் என்ற ஒரு குறைந்தபட்ச தேவைக்காக நம்ம வாழ்ந்து காட்டுகிறோம். அவ்வளவுதான். உணவை கூட்டுகிறோம், உணவை குறைக்கிறோம். உணவை கூட்டுவதனால் ஆரோக்கியம் வருவதில்லை. உணவை குறைத்துக் கொள்வதனால் மெல்ல மெல்ல ஆரோக்கியம் வருகிறது. அது உடனடியாக கூட்டுவதோ உடனடியாக குறைப்பதோ எதுவாக இருந்தாலும் இந்த புத்தகத்தில் நீர் பயிற்சி செய்து நூற்றி எண்பது நாளுக்குள் அன்னப்பாதை தூய்மை செய்கின்ற நன்கு வேக வைத்த காய்கறிகளை சாப்பிட்டு, நன்கு வேக வைத்த மருந்து கலக்காத, நன்கு வேக வைத்த இயற்கை உரம் போட்ட காய்கறிகள், இப்படியெல்லாம் சொல்கிறோம் இல்லையா? அப்போ நன்கு வேக வைத்த அந்த காய்கறியை சாப்பிட்டு அன்னப்பாதையை நாம் விளக்க வேண்டும். நூற்றி எண்பது நாளுக்கு விளக்க வேண்டும். அதற்கு முன்பாக உங்கள் உடைய உடல் எடையை ஆராய்ச்சி செய்ய வேண்டும். இரத்தத்தையும் சிறுநீரையும் முழுமையாக ஆய்வு செய்து வைத்துக்கொண்டு நீங்கள் படிப்படியாக செய்ய வேண்டும். ஒரு வழிகாட்டி இல்லாமல் செய்யக்கூடாது. இந்தியாவில் நான் ஒருவன் தான் இருக்கிறேன் இந்த புத்தகத்தை பற்றி பேசுகிறது. நான் கடந்த இந்த புத்த இந்த புத்தகத்தை இருபத்தி மூன்று ஆண்டுகளுக்கு மேலாக இதை வைத்துக்கொண்டு பேசி வருகிறேன். பல ஆயிரம் பேருக்கு நோய் குணமாகிவிட்டது. இதை வெற்றிகரமாக செய்து காட்ட முடியும். அதனால் புதிதாக பார்க்கின்றவர்களுக்கு இது அதிசயமாக தெரியலாம். ஆனால் இது பழைய முறை. புதிய அறிவியல் பார்வையில் சொல்ல வேண்டும் என்பதற்காக தினமும் இதை நான் ஏழு நேரங்களாக பிரித்து, காலை நேரம், இளங்காலை நேரம், காலை பத்து மணி, பகல் பன்னிரெண்டு மணி, பிற்பகல் ரெண்டு மணி, மாலை நாலு மணி, இரவு எட்டு மணி என்றெல்லாம் சொல்லி கொடுத்துருக்கேன். அதனால் அவசரப்பட்டு முடிவெடுத்து இது ஏதோ மாயை, இது ஏதோ அப்படிலாம் நினைக்காமல் முறையாக கற்றுக்கொண்டால் நீங்கள் ஆரோக்கியத்தை பெறலாம். வேறொன்றும் இல்லை. சரியா?